Rahul Gandhi இன் அரசியல் முதிர்ச்சி என்பது நாளுக்கு நாள் மெருகேறி வருகிறது. பத்து ஆண்டுகளுக்கு முன்பு Rahul Gandhi யை பப்பு என்றவர்கள் கூட இப்போது ராகுலின் அரசியல் முடிவுகளுக்கு அஞ்சும் நிலையை உருவாக்கியுள்ளது. ராகுல் மக்களுடன் பழகுவதில் காட்டும் எளிமை, தொண்டர்களை உற்சாகப்படுத்தி அவர்களுக்கு உத்வேகம் அளிக்கும் பாங்கு போன்றவை ராகுலை ஒரு சிறந்த தலைவராக மாற்றியுள்ளது. அதற்கான உதாரணங்களில் ஒன்றுதான் இந்த வீடியோ. கருணா பிரசாத் மிஸ்ரா எனும் தொன்னூற்று ஓர் வயது முதியவர் Congress கட்சியின் நீண்டகால தீவிர ஆதரவாளர் ஆவார். இவர் Rahul Gandhi நடத்திய Bharat Jodo யாத்திரையின் போது ராகுலுடன் சுமார் மூன்றாயிரம் கிலோமீட்டர் வரை பயணித்தவர். தொன்னூற்று ஓரு வயதிலும் ஒரு இளைஞருக்கு உரிய சுறுசுறுப்புடனும் அர்ப்பணிப்புடனும் கட்சி பணியாற்றி வருபவர். இந்நிலையில் சமீபத்தில் Congress கட்சியின் அலுவலகத்தில் இருந்து அவசரமாக திரும்பிய Rahul Gandhi அப்போதுதான் கட்சி அலுவலகம் வந்திருந்த கருணா பிரசாத்தை பார்த்ததும் உடனடியாக காரை நிறுத்தச் சொன்னார். கருணாவை அழைத்த ராகுல் அவரின் உடல் நலம் பற்றி விசாரித்தார். அவருடன் சிறிது நேரம் பேசிக் கொண்டிருந்தார். கட்சி தலைவர் தன்னை கவனித்து வண்டியை நிறுத்தி பேசியது கருணா பிரசாத்துக்கு மிகுந்த உற்சாகமாக அமைந்தது. சாதாரண கட்சி தொண்டருக்கும் கூட நேரம் ஒதுக்கி அவருக்கான முக்கியத்துவத்தை தரும் ராகுலின் இந்த பண்பை பலரும் பாராட்டி வருகின்றனர்.